இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்ற ஒரு வாசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல நீங்களும் ஒன்றாயிருங்கள் என்ற வார்த்தையின்படி நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நம்மீது அன்பு கூர்ந்தபடியினாலே அவர் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்திருந்து சதாகாலமும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்பதை பரிசுத்த வசனத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இயேசு கிறிஸ்து நம்மீது அன்பு கூர்ந்தபடியினாலே நாமும் பிறனில் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பழிக்கு பழி வாங்காமலும் என்று சொல்லி. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது பழிக்கு பழி வாங்குகின்ற செயல்பாடுகள் கிறிஸ்தவர்களுக்குள்ளே நிறைவாயிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை இன்றைக்கு நாம் நீதிமன்றத்தை பார்க்கின்ற பொழுது டிவோர்ஸ் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அதிகமாய் கிறிஸ்தவர்கள் ஒருத்தருக்கொருத்தர் வார்த்தையை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசி அது நிமித்தமாய் நீதிமன்றத்திலே போய் நிற்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பழிக்கு பழி வாங்காமலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும் என்பதை விசுவாசிகளின் கூட்டத்தார் மத்தியிலே பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் எடுத்து காண்பிக்கிறது. நாம் எபிரேயர் மற்றும் ரோமாபுரியார்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், எபிரேயர் பத்து முப்பதிலே நாம் வாசிக்கின்ற போது, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை உலக பிரகாரமாய் நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே பிரியமாயிராது. ஒருவன் உனக்கு தீமை செய்தால் நீ அவனுக்கு நன்மை செய் என்று வேதம் சொல்லுகிறது. அதை விடுத்து நான் பழிக்கு பழி வாங்குவேன் என்றால் வேதம் சொல்லுகிறது, பழிக்கு பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். நீதிமொழியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது பொறாமையை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது எலும்புருக்கி என்று நாம் வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது பொறாமை உள்ளவர்கள் மனுஷ மார்க்கமாய் நடக்கிறார்கள். நமக்குள்ள பொறாமை நிமித்தமாய் ஒரு காரியத்தை நாம் செயல்படுத்துகிறோம் என்றால் நீங்கள் உத்தம மார்க்கத்தார் அல்ல, கிறிஸ்துவின் மார்க்கத்தார் அல்ல, மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பொறாமைகளை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நாம் முதலாம் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது அன்புக்கு பொறாமை இல்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்புக்கு பொறாமை இல்லை என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். இயேசுவானவர் சொன்னபோது நீ எல்லாரிடத்திலும் அன்பாயிரு என்று சொல்லி இருக்கிறார். குறிப்பாக உன்னை பகைக்கிறவர்களிடத்திலே நீ அன்பாயிரு என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை கடினமான ஒரு காரியமாய் தோன்றலாம். ஆனால் எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கர்த்தருடைய விசுவாசி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லாரிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னபோது உன்னை போல் பிறனையும் நேசி என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் நம்மில் அன்பு கூறுவது போல, உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக. அன்பில்லாதவன் தேவனை அறியான், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாச கூட்டமே, நம்மிடத்தில் அன்பு இல்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் இல்லை என்பதை அப்போஸ்தலனாகிய யோவான் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்விதமான ஒரு அன்பை நான் செலுத்தி கொண்டிருக்கிறேன்? வேதம் சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, உண்மையுள்ளதாக இருப்பதாக என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் வாசிக்க முடியும். மெய்யாகவே நாம் நம்மை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அதிலே குறை உள்ளவர்கள் நாம் அநேகர் இருக்கிறோம், குறை உள்ளவர்கள் அநேகர் இருக்கிறோம். இயேசுவை அறிந்தும் பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே நித்தமும் சென்றும் வாரத்துக்கு ஒரு முறை சென்றும் அன்பு கூற முடியாமல் நம்மில் அநேகர் இருக்கிறோம். எனவே தயவு செய்து நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவரே நாங்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கின்ற அந்த அன்பினாலே எங்களை கட்டி எழுப்பும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். அவர் நமக்கு உதவி செய்வார். நாமும் மற்றவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக மாறிவிடுவோம். அப்பொழுது ஆதி திருச்சபையிலே காட்ட காணப்பட்ட அந்த சிநேகம், அந்த ஃபெல்லோஷிப், அந்த அன்பு நமக்குள்ளே நிறைவாய் காணப்படும். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காண்பார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.